வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியை சேர்ந்தது. நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாலரை கிலோமீட்டருங்க. அதே மாதிரி Dindigul to Vathalagundu bypass road, அந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சாலைப்புதூர்னு ஒரு ஏரியா வரும். அங்கேருந்து நிலக்கோட்டை பகுதி வரும். நிலக்கோட்டைக்கு போகிற ரோடு, கட் ரோடு வரும். அந்த ரோட்டு வழியாக வந்தீங்க அப்படின்னா மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மண் ரோடு பேஸில் வந்திருக்கு. மண் ரோடு பேஸில் தார் ரோடுலேருந்து மண் ரோடு பேஸில் ஒரு எழுநூறு மீட்ரு வரணும். எழுநூறு மீட்ரு வந்தோம் அப்படின்னா இந்த லேண்டு வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு ஏக்கர் லேண்டு. இந்த தோட்டத்துக்காரங்க இப்போதைக்கு இந்த ஊரில் இல்லை, எல்லாம் வெளியூர் போயிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு பராமரிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. தோட்டம் அருமையாக இருக்குங்க. ஏற்கனவே பூரா ஃபுல்லாக விவசாயம் பண்ணது தான். தண்ணி கிணறு தண்ணிலாம் அருமையான தண்ணிங்க. தண்ணிலாம் நல்லா இருக்குது. அஞ்சு ஏக்கருமே விவசாயம் பண்ணலாம். இந்த ஏக்கர் இந்த தோட்டத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளாக்காரர் தோட்டத்தை வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காருங்க. இருபது ஏக்கரை ஃபுல்லாகவே தென்னங்கன்று நட்டு பயங்கரமாக வச்சுருக்கிறாரு. இது மொத்தம் அஞ்சு ஏக்கர் பூமிங்க. செம்மண் பூமி தான். சமமான தளம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இடங்க. ஒரு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் சொல்கிறாங்க. நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரில் வாங்க.